மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் என்னை சந்திக்கிற நேரத்தெல்லாம் ஒரே கோரிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மீது அரசாங்கம் கவனமாக பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய நாம்ஸ் படி பார்த்தால் அது வரலை. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கிற நிதர்சனமான உண்மையின் மத்தியிலே சொல்லி அதை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறார்கள். நீங்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற அனைத்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம்,
சபாநாயகர் உட்பட கோட்டம் வள்ளியூருக்கு கோட்டம்,
சபாநாயகர் உட்பட RTO office, taluka office, RI எல்லாம் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறார்கள். இதையெல்லாம் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். நிதிநிலை கேட்டால் போல நாங்கள் நிச்சயமாக செய்து கொடுக்கிறோம். வருகிற நேரத்தில் உங்களுக்கு முன்னுரிமை வழங்குகிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்செங்கோடு மலை அடிவாரத்தில் 2000 குடும்பங்கள் வசிக்கிறார்கள். 60 ஆண்டுகளுக்கு மேலாக வசிக்கிறார்கள். கடந்த 25 ஆண்டுகளாக அவர்கள் வரி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு குடிநீர் வசதி செய்து தந்திருக்கிறோம், சாலை வசதி செய்து தந்திருக்கிறோம், கழிவுநீர் வசதி செய்திருக்கிறோம், மின்சார வசதியை கொடுத்திருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு உரிமை கிடையாது, பட்டா கிடையாது. இப்போது முதலமைச்சர் அவர்கள் குன்றில் மீது இருக்கின்ற அந்த பகுதிகளெல்லாம் மக்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்தால் அதற்கு பட்டா கொடுக்கலாம் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான பட்டாக்களை கொடுத்து பல ஏழை மக்களை இந்த அரசு வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் திருச்செங்கோடு மலையடிவாரத்திலே இந்த 60 ஆண்டுகளாக வசித்து வருகிற அந்த மக்களுக்கு, அந்த 2000 குடும்பங்களுக்கும் நீங்கள் பட்டா தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை உங்களிடத்திலே வைத்து பேரவைத் தலைவர் மூலமாக அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.